நான் கிருஷ்ணா வந்து சின்ன வயசுலேருந்தே பார்க்குறேன். கிருஷ்ணாவை அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான் அடிக்கடி, என்ன நான் ஏதோ ஒன்று சாதிச்சிருவானே, பெருசாக பண்ணிடுவானே, நான் நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேனே, ஏதோ ஒரு சான்ஸ் கிடைச்சா போதுனே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இந்த படத்தில் ரொம்ப செலவு எதுவுமே பண்ணல. ஒரு கிராமத்து கதையை அப்படியே வச்சு சூப்பராக படம் எடுத்திருக்கான். எந்த இடத்துலையுமே ஒரு லேக் இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் வந்து நடிச்சிருக்க எல்லாமே ஃப்ரெஷர்ஸ். ஆக்டிங்கில் வந்து எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட குறை வைக்கல. சூப்பராக எல்லாருமே ஆக்டிங் செம்மையாக பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டரு சூப்பராக பண்ணியிருக்காருங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் படம் தான், யாருக்குமே எந்த போரும் அடிக்காமல் மியூசிக் பேக்ரவுண்டு செமையாக பண்ணியிருக்காரு. சாங்ஸுக்கு நிறையா மெனக்கட்டிருக்காரு. முக்கியமாக சொல்ல போனால் மியூசிக் டைரக்டர் வந்து பேக்ரவுண்டு செமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய படத்துக்கு எவ்வளோ எஃபெக்ட் போடுவாரோ கண்டிப்பாக இது ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிமாக இருந்தாலும் சூப்பராக எஃபெக்ட் போட்டு செமையாக பண்ணியிருக்காரு. எடிட்டிங் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஒரு லேக் அடிக்கல. ஒரு சீனுக்கும் இன்னொரு சீனுக்கும் வந்து டக் டக்குன்னு அப்படியே எப்படி மேட்ச் ஆகணுமோ, ஒரு பெரிய ஸ்க்ரீனில் என்ன படம் ரிலீஸ் ஆனால் ஒரு பெரிய டேரக்டர் டேரக்டர் வந்து எப்படி எடுப்பாரோ அதே மாதிரியே எடுத்திருக்கான் கிருஷ்ணா. அவனுக்கு இதான் ஃபஸ்ட்டு படம். அதே மாதிரி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக செம்மையாக எல்லா லொக்கேஷனும் கரெக்டாக பார்த்து தேவையான இடமா பார்த்து சூப்பராக செலக்ட் பண்ணி செம்மையாக பண்ணியிருக்கான். மியூசிக் டைரக்டரையும் செம்மையாக செலக்ட் பண்ணியிருக்கான். அந்த கேரக்டர் வைஸு எங்கே காமெடி தேவையோ அந்த இடத்துல கரெக்டான ஒரு காமெடியை வச்சுருக்கான். அதுக்கப்புறம் கேரக்டர் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கான். செம்மையாக இருக்குது.
ரொம்ப நன்றிண்ணா.